அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால் யாருமே தவற விடாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம ஒவ்வொருத்தவங்களும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் ஏதாவது ஒரு விசேஷ தினம் வந்தால் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் இந்த பொருள் போட்டு குளிங்க அப்படின்னு நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள் நான் கொடுத்துட்ருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் யாராவது யோசிச்சதுண்டா? அதற்கான காரணம் இல்லாமல் நம்ம சும்மானாலும் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறது கிடையாது. இப்போ அமாவாசை அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர் வழிபாட்டுக்கான ஒரு தினம். அந்த நாளில் புனித நதிகளில் நீராடுவது அப்படிங்கிறது நம்முடைய ஒவ்வொருத்தரோட கடமை. அந்த காலத்திலிருந்தே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமாவாசை என்று காலையில், அதுவும் பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் புனித நதிகளில் நீராடிட்டு உங்களுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தை நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பம் மேலே மேலே முன்னேறி வருவதற்கு ஒரு நல்ல வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காலம் மாற மாற இந்த அவசர உலகத்தில் யாராலையும் நீர்நிலைகளில் போய் நம்ம நீராட முடியறதில்லை. முதல்ல நீர்நிலையே இல்லை. நம்மளை சுற்றி நீர்நிலைகள் இருந்த இடங்கள் எல்லாம் இப்போ வீடுகளாக மாறிடுச்சு. நீர்நிலையை பார்க்குறதே ரொம்ப அரிதாக இருக்குது. அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்மளால் நடைமுறைப்படுத்த முடியாது. அதனால தான் நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம ஒரு பக்கெட் தண்ணியில் குளிக்கிறோன்னா கூட அதில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருள் சேர்த்து நம்ம குளிக்கும் பட்சத்தில் முழு பலன் கிடைக்காவிட்டாலும் ஒரு 100ல் ஒரு 20-30% பலனாவது நமக்கு கிடைக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா மகாபாரதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பித்ரு கடன் நீக்குவதற்கு யாகம் வளர்க்கணும். வளர்த்து நம்முடைய பித்ரு கடனை அவர்களுக்கு அது ஒரு கடன் தானே. ஒவ்வொருவருக்கும் மனித கடன், தேவ கடன், பித்ரு கடன் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த பித்ரு கடன் நீங்கணும்னா நம்ம யாகம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியான முறையில் அதற்கு எவ்வளோ பொருட்செலவு ஆகும்? ஒரு சாதாரண சாமானிய மனிதனால் அவ்வளோ செலவு செய்து யாகம் வளர்க்க முடியுமா? சரி, அப்படி யாகம் வளர்க்க முடியாவிட்டாலும் அதற்கு நிகரான பலனை தரக்கூடியது தான் இந்த புனித நீராடுவது. புனித நதிகளில் போய் நீராடுவது யாகம் வளர்த்த அதே பலனை நமக்கு தருமா. ஸோ நம்ம பித்ருவோட கடனை நம்ம கழித்ததுக்கு அது சமம். மேலும் ராமாயணத்திலையும் இந்த புனித நீராடல் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. கையை எப்படி ராமர்கிட்ட சொல்றாங்கன்னா, என்னுடைய மகன் ஆழ்கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை ஆள வேண்டும், நீ ஜடாமுடி தரித்து நீ வனவாசம் செல்லணும். அதுவும் வனவாசம் செல்லும் பொழுது நீ தவ வாழ்க்கையை மேற்கொள்ளணும். ஒரே இடத்துல நிரந்தரமா நீ தங்கக்கூடாது. ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நீ போயிட்டே இருக்கணும். அப்படி போகக்கூடிய வழியில இருக்கக்கூடிய அத்தனை புனித நதிகளிலும் நீ நீராடணும். ஏன்னா தவ வாழ்க்கையின் ஒரு அங்கமாக நீராடுதல் அப்படிங்கிறது இருக்கு. உங்களுடைய மனசு சுத்தமாகும்.
நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கும். இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டும் கிடையாது, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களோட கர்ம வினையையும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம அப்பா செய்தது, தாத்தா செய்ததோட கர்ம வினைகள்லாம் நம்ம தான் அனுபவிக்கிறோம். ஏதாவது ஒரு வகையில் இது வந்து உங்கள் குடும்ப பரம்பரை பரம்பரையாக இந்த நோய் வந்து இவங்களுக்கு இருக்குது, பரம்பரை பரம்பரையாக இவங்க குடும்பத்தில் வந்து ஆண் குழந்தையே இல்லை அப்படின்லாம் நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த பாவங்களும் நீக்கணும்னா நம்ம தான் அதற்கான ஒரு சின்ன வழிமுறையாவது செய்யணும். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அது வந்து சாத்தியமே கிடையவே கிடையாது. இப்படிப்பட்ட சூட்சுமமான வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் முடிந்த அளவு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் காண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையிலும் வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில், மனித ரூபத்திலேயோ அல்லது ஏதாவது ஒரு ரூபத்திலேயோ வந்து தன்னுடைய சக்திகளை எல்லாம் அந்த சமுத்திர தண்ணீருக்கு கொடுத்துட்டு போவாங்களாம். அந்த தண்ணீர்ல போய் நம்ம குளிக்கும் பொழுது அவங்களுடைய சக்தியை நம்ம உள்வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அத மாதிரி யவன லோகம்னு ஒரு லோகம் இருக்கு. அந்த யவன லோகத்துல இருந்து அமிர்தத்தை கொண்டு வந்து அந்த சமுத்திரராஜன் வந்து அமாவாசை என்று கடல்ல கலப்பாராம். அப்ப யாரெல்லாம் போய் அமாவாசை அன்னைக்கு அங்க குளிக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்படிப்பட்ட தோஷமும் பாவமும் நீங்கி மன அழுக்கு எல்லாம் நீங்கிடும். அதனாலதான் ராமேஸ்வரத்துல அக்னி தீர்த்தம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுல போய் குளிச்சா எத்தகைய பாவமும் தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம தினந்தோறும் போய் கடல்ல குளிக்க சொல்லலாம், அமாவாசை அன்று மட்டுமாவது நீங்க புனித நதிகள்ல நீராடுங்க. ஆனா நம்ம சிட்டியில இருக்கிறவங்க எங்க போய் நம்ம புனித நதிகள்ல நீராடுறது? நம்மளே வேலைக்கு போகணும், காலையில அவசரத்துல கட கட கடன்னு சமையலை முடிச்சு வச்சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு கணவர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டு நம்ம போகணும். நம்ம எங்க போய் புனித நதிகள்ல நீராடுறது? ஸோ நம்ம வீட்டில் நம்ம குளிக்கும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த பொருளை அந்த குளிக்கிற தண்ணீர்ல போட்டு குளிச்சா அதன் மூலமாவது ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் நிறைய பதிவுகள்ல நீங்க இதை குளிக்கிற தண்ணியில இதை போடுங்க, இதை போட்டு குளிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம வந்து நாளைக்கு முன்னோர்களுக்கான படையல், தர்ப்பணம், எள்ளு தண்ணி இறைப்பது எல்லாம் பண்ணுவோம். அட்லீஸ்ட் காகத்துக்காவது நீங்க சாப்பாடு வைக்க மாட்டீங்க, படைக்கிறீங்களோ இல்லையோ, சில பேருக்கு பழக்கம் இருக்கும் இருக்காது. ஒரு காக்காக்கு சாப்பாடு இல்லை, ஒரு பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழம், ஏதாவது பறவைகளுக்கு ஒரு தண்ணீர், இதெல்லாமாவது வைப்போம். ஸோ அதை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சுத்தமாகிட்டு செய்தால் நல்லது தானே. அதனால நாளைக்கு நீங்க மறக்காம இந்த ஒரு பொருளை உங்க ஒவ்வொருத்தவங்களும் குளிக்கிற தண்ணீர்ல சின்னதா அதை வந்து ஜஸ்ட் அதை கிள்ளி போட்டாலே போதும். அந்த பொருள் என்ன பொருள் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம்.
நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தர்பை தான். இந்த தர்பை வந்து என்ன தீயது இருந்தாலும் அதை வந்து சுத்தம் பண்ணிடும்.
இந்த தர்பை பல இடங்களில் பயன்படுத்துறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அமாவாசைக்கு தர்ப்பணம் தரும்போது கூட இதை வந்து நீங்கள் மோதிரமாக செஞ்சு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த பிண்டம் அந்த சாதம்லாம் வைப்போம். அதே போல் நம்ம கோவில் கும்பாபிஷேகத்தில் கூட அந்த கலசத்துலலாம் இந்த தர்பையெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ கிரகண காலத்தில் கூட இந்த தர்பையை வந்து நம்ம சாப்பாடு மேலெல்லாம் போட்டு வைப்போம். ஏன்னா எந்த கெட்ட சக்தி கெட்ட தாக்குதல் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த தர்பை இருக்கக்கூடிய இடத்துல எந்தவித தீய சக்தியும் அது வேலை செய்யாது. நிறைய வசியமை தயாரிக்கும் பொழுது கூட இந்த தர்பையை தான் வந்து பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து எரித்து அதில் நெய் ஒரு சொட்டு விட்டு அதை வந்து மை தயாரிப்பாங்க. அதனால் இந்த தர்பையை நீங்கள் ஒரே ஒரு இது இருந்தால் போதும். உங்கள் வீட்டில் இந்த ஒரே ஒரு தர்பை புல் இருந்தால் போதும். இதை வந்து நீங்கள் பக்கெட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு நீங்கள் குளிக்கலாம். இதை வந்து நீங்கள் பாத்ரூமில் போடணும்னு கூட அவசியம் கிடையாது. இதை குளிச்சுட்டு நீங்கள் கையில் எடுத்துகிட்டு வந்து வெளியில் கூட போட்டுடலாம் இந்த தர்பையை. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த தர்பை. ஸோ இப்போ நான் சொல்கிறேன், எங்களுக்கு நேரம் இல்லை, இந்த தர்பை எங்களால் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கிட்ட அருகம்புல் கிடச்சிதுன்னா, இதற்கு நிகரான மற்றொரு பொருள் அருகம்புல், அதை வந்து நீங்கள் தாராளமாக குளிக்கிற தண்ணீரில் போட்டு நீங்கள் குளிக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் நைட்டே ஒரு சொம்பில் தர்பையை போட்டு தண்ணீர் பிடிச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. காலையில் அந்த தண்ணீரை
ஒவ்வொரு பக்கெட்லேயும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம். யாரெல்லாம் இதை குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாமே இந்த புனித நீராடல் அப்படிங்கிறத நம்ம செய்யலாம். நீங்கள் சுட தண்ணீரில் குளித்தாலும் சரி, அல்லது நார்மல் வாட்டரில் குளித்தாலும் சரி, நீங்கள் எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி, நேரம் டைம்லாம் வந்து முக்கியம் கிடையாது. பட் குளிக்கும்போது இந்த ஒரு பொருளை போட்டு குளிங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.